வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம nethili karuvaattu kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு மண் சட்டி நல்லா சூடானோன்னே அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கணும். வெந்தயம் பொரிஞ்ச பிறகு தோல் உரித்து வச்சுருக்க 20 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். 3 கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கணும். கறிவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். 20 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு தலையில்லாத நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். அதோட உடல் பகுதியில் உள்ள கருப்பை எடுத்துட்டு, தலை இருந்துச்சுன்னா தலையும் எடுத்துட்டு எவ்வளோ தூரம் அந்த நெத்திலியில் சுத்தப்படுத்த முடியுமோ அந்த மாதிரி நல்லா சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். நெத்திலி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கணும். 10 நிமிஷம் ஊறின பிறகு நெத்திலியை ஒரு தடவை தண்ணியில் நல்லா கழுவிட்டு வச்சுக்கணும். அந்த தண்ணியில் நெத்திலியில் உள்ள உப்பு எல்லாம் இறங்கியிருக்கும். அதே மாதிரி நெத்திலியில் உள்ள அழுக்கும் போயிருக்கும். ஒரு தடவை தண்ணியில் கழுவினா போதும். 2 தடவை தண்ணியில் கழுவினா அந்த நெத்திலியில் உள்ள எல்லா உப்பும் போயிடும். அதே மாதிரி அப்புறம் குழம்பு வைக்கும்போது அந்தளவு குழம்போட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே மாதிரி நெத்திலி நல்லா ஊறிட்டான்னு பார்க்குறதுக்கு கையை வச்சு அழுத்தி பார்த்தா அது ஈஸியாக உடையிற மாதிரி இருந்துச்சுன்னா நெத்திலி நல்லா ஊறிட்டுன்னு அர்த்தம். பூண்டை போட்டு வதக்கின பிறகு நம்ம கழுவி வச்சுருக்க நெத்திலியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். 2 பெரிய தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிட்டு உருளைக்கிழங்கை வேக வைக்கணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு சட்டியோட அடியில் பிடிச்சிக்கும். உருளைக்கிழங்கு வெந்துட்டான்னு பார்க்குறதுக்கு கத்தியை வச்சு அழுத்தி பார்த்தா உருளைக்கிழங்கு உள்ள ஈஸியாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டுன்னு அர்த்தம். இல்லைன்னா ஒரு ஃபோர்க்கை வச்சு கூட அழுத்தி பார்க்கலாம் உருளைக்கிழங்கு வெந்துட்டா வேகலையான்னு. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்பவும் வேக வைக்கணும். அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கணும். 3 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மசாலா போட்டுக்கணும். போட்டுட்டு அந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கணும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளி எடுத்துட்டு அதை சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கணும். அப்போ தான் புளியோட அளவு நிறைய கிடைக்கும். தண்ணி ஆறின பிறகு புளியை கரைச்சிக்கணும். குழம்பு மசாலா போட்ட பிறகு புளி தண்ணியை வடிகட்டி ஊற்றிக்கணும். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கணும். நெத்திலி கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கிறதுனால குழம்புல போடுற உப்போட அளவை பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு குழம்ப நல்லா கொதிக்க வைக்கணும். இந்த நெத்திலி கருவாட்டு குழம்ப வெள்ளை சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தொட்டுக்கையாக முருங்கைக்கீரை பொரியல் வேக வச்ச முட்டையை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பரோட்டா அது கூடயும் சேர்த்து தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சிட்டுன்னா குழம்புல எண்ணெய் மிதக்கும். அப்போன்னா நம்மளோட நெத்திலி குழம்பு ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம குழம்ப ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணின பிறகு அதில் 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிளேட்டை வச்சு மூடினா நம்மளோட nethili karuvaattu kulambu ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சமையல் சிங்கப்பூர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.